விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, நேசனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம்பி தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருள்மறை போற்றி. அவனல்லாதே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை சிந்தை முழுதும் ஓய உரைப்பன் கண்ணுதலாம் தம் கருணை கண்காட்ட.
கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகவென வினை கடிதேறும் மத்தரும் மதியவும் வைத்திடும் அரன் மகன் மற்பொரு திரள் துய மதயானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலரோடு பணிவேனே. தமிழடைவினை முற்பட விரிதனில் முற்பட எழுதிய முதற்போனே. முப்புரம் எரி செய்த அச்சிவனுரை ரதம் அச்சது கொடி செய்த அதிதீரா அச்சியரது கொடு சுப்பிரமணி
படும் அப்புனமதனிடை இதமாகி
அப்புற மகளுடன் அச்சிறுமுருகனை அக்கணமணமருள் பெருமாளே, அக்கணமணமருள் பெருமாளே.
ஆன்மீகம் நிச்சயமாக தேவை. ஆன்மீகம் இல்லாமல் மாணவர் என்பது அவர் சொன்ன 100க்கு 100 உண்மை. குருகுல கல்வி நம்முடைய சாஸ்திரத்திலே தெளிவாக இருக்கிற பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சன்னியாசம். இந்த வாழ்க்கை என்பது முறைப்படியான ஒரு வாழ்க்கையா வாழ்ந்தால் மட்டும்தான் மனித வாழ்க்கை, இல்லைன்னா விலங்குதான். அதுல மாற்று கருத்து கிடையாது. நகரங்கள்ல வந்து ஹாப்பி ஸ்ட்ரீட், ஹாப்பி சண்டே, ஆணும் பொண்ணும் ஆடுற ஆட்டத்தை பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு கலாச்சார சீரழிவை உருவாக்குவதற்காக அரசாங்கம் திட்டம் போட்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. திட்டம் போட்டு நம்முடைய கலாச்சாரம் பண்பாடு என்பது உலகிலே மிக உன்னதமான பண்பாடு கலாச்சாரத்தை கொண்ட இந்திய நாட்டில், அதிலும் குறிப்பாக ஆன்மீகத்தில் துளை
ஐயாவை மாதிரி நானும் ஜெயிலுக்கு போனேன்.
ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு தெரியும், எக்ஸ் எம்எல்ஏ ஆதிசாமி நாடார் அவருடைய ப்ராப்பர்ட்டியில ஒரு சின்ன சம்பவமாட்டு நான் போக வேண்டியது வந்தது. திருவோணம் நாள் மிகச் சிறப்பான நாள், நீங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறீர்கள். நான் இங்கு வந்த பிறகுதான் பார்க்கிறேன். என்றாலும் வெறும் திருமந்திரம் நடக்கும்போது இவ்வளவு பெண்கள் வரவில்லை. இன்றைக்கு ஓணமும் சேர்ந்து இவ்வளவு பெண்கள் வந்திருக்கிறீர்கள், மிகவும் சந்தோஷம். எல்லோரும் மனசாட்சிப்படி வாழ வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டு இந்த ஓணம் நாளிலே எனக்கு இந்த அற்பனுக்கு ஒரு சிறியவனுக்கு தலைமை தாங்குகின்ற வாய்ப்பு தந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
இப்படி வரும்போது பிள்ளைகளுக்கு நேரம் இல்லை, சமயம் இல்லை. அவங்களுக்கு முதுகில் ஒரு 10 கிலோக்கு புக்ஸ் இருக்குது, புக்ஸை சுமந்துக்கிட்டு அவங்க ஓடுறாங்க. அவங்களையும் சொல்ல முடியாது. ராத்திரி 10 மணி 12 மணி வரை மொபைலை பார்க்கவும் லேப்டாப்பை பார்த்தும் அவங்க இதுக்கு. ஏன்னா நான் அன்னைக்கு இல்லை ஜீவிதம். அப்பா அம்மா என்ன சொத்து சேர்த்து வைக்க போகிறாங்க? அதுகளுக்கு படித்தம் தான் வேணும், படிப்பு தான் வேணும்.
நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வந்து சித்த மருத்துவராக இருக்கிறேன். ஏன் இப்போ இந்த விஷயத்தை இங்க நான் சொல்ல வந்தேன்னா, இங்க பேசின எல்லாருமே சொன்னாங்க திருமந்திரம் அப்படிங்கிறது வந்து அறிவியல் மருத்துவம் அப்படிங்கிறது. அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் நான் தான். ஏன்னா மருத்துவம் படிக்கணுங்கிற ஆசையோட அந்த சித்த மருத்துவராக போய் கல்லூரியில போய் சேர்ந்தப்போ ஃபர்ஸ்ட் இயர்ல நாங்க எதேதோ புக்ஸ் எங்களுக்கு கிடைக்கும்னு எதிர்பார்த்தோம். ஆனா ஃபர்ஸ்ட் இயர்ல கிடைச்ச எல்லா புக்லையுமே திருமந்திரத்தை தவிர வேற எதுவும் இல்லை. அது காயத்ரி அக்காவுக்கு தெரியும். அதை அவங்க ஒரு நாள் எங்க வீட்டுல வந்து பார்த்துட்டு தான் உங்களுக்கு இப்படி இருக்குதுன்னா இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா நீங்க வாங்க, ஏன்னா அவங்க எங்களோட என் ஹஸ்பண்டோட அக்கா தான், அப்படி கூப்பிட்டு தான் நான் இந்த கிளாஸுக்கு வந்தேன். அப்போ ஃபர்ஸ்ட் இயர்ல பாத்தீங்கன்னா தோற்றக்கிரம ஆராய்ச்சியும் சித்த மருத்துவ வரலாறுன்னு ஒரு சிலபஸ், உடல் தத்துவம் எல்லாத்துலயுமே அந்த புக்ல பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் திருமந்திரம் தான். ஆனா என்னன்னு தெரியாம தான் 5.5 வருஷத்தை முடிச்சுட்டு நானும் வெளியே வந்தேன். ஏன்னா சித்தம் அந்த பேசிக் சப்ஜெக்டை பத்தி எங்களுக்கு எந்த ஐடியாவுமே கிடையாது. மாடர்ன் மெடிசனை நல்லா படிப்போம். இந்த திருமந்திர பாடல்கள் வந்து எங்களுக்கு வந்து எக்ஸாம்ல ரொம்ப முக்கியம். அதுக்காக டீச்சர் மேடம் வந்து ஒவ்வொரு கிளாஸ் முடிக்கும் போதும் இந்த பாட்டை வந்து நீங்க டிக் பண்ணி வச்சுக்கோங்க, இது ரொம்ப முக்கியம், இம்பார்ட்டன்ட் மார்க் போட்டு வைக்க சொல்லுவாங்க. ஒவ்வொரு பாட்டு நாங்க ஒவ்வொரு 5 மார்க் கொஸ்டினுக்கும் 15 மார்க் கொஸ்டினுக்கும் 3 திருமந்திர பாடல் எழுதினா எங்களுக்கு ஃபுல் மார்க் கிடைக்கும். அதுக்காக முட்டி முட்டி மோதி மோதி ஹாஸ்டல்ல உட்கார்ந்து இந்த பாட்டுகளை படிச்சோம். அர்த்தம் என்னன்னே தெரியாது, நிஜமா தான் சொல்றேன். அப்படிதான் படிச்சுட்டு இருந்தேன். ஆனா இப்பவும் சார் இந்த கிளாஸ் எடுக்கும்போது நிறைய பாட்டு எனக்கு காணாம தெரியும். எப்படின்னா அங்க படிச்சது, ஆனா அர்த்தம் தெரியாது. இந்த வகுப்புல வந்த பிறகுதான் இதுக்கு இவ்வளவு தூரம் மீனிங் இருக்குதா, இதை தெரியாம தானே 5 வருஷம் முடிச்சேன்னு கஷ்டமா இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷம். அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் காயத்ரி அக்கா தான். இந்த வகுப்புல வந்த பிறகு ஒவ்வொரு வார்த்தைக்கும் என்ன அர்த்தம், அது மருத்துவத்தோட நம்முடைய உடம்போட எவ்வளவு சம்பந்தப்பட்டதுங்கிறத நான் ரொம்ப அனுபவப்பட்டு தெரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு என்னுடைய பிராக்டிஸ்ல அதை நான் பயன்படுத்திட்டு இருக்கிறேன். சாருக்கு ரொம்ப நன்றியை சொல்லுவேன். இதுதான் என்னுடைய அனுபவம். என்னுடைய தொழில் ரீதியாகவும் மன ரீதியாகவும் எனக்கு அது ரொம்ப பெனிஃபிட்டா இருந்துச்சு. நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் என் அழைப்பை கேட்டு அழைத்ததுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
முதல்ல இந்த திருமந்திர கிளாஸ் ஆரம்பிக்கணும்னு சார் தான் என்கிட்ட கேட்டாங்க, கிளாஸ் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு. இது நான் ஆரம்பிக்க முடியுமா அப்படின்னு கேட்டு மேடத்தை கேட்டோன்னே எல்லாம் எங்கள் குரூப்பில் இருக்க எல்லாருமே அதுக்கு ஒத்துழைச்சாங்க. சரி, நமக்கு எல்லாருக்கும் சேர்ந்து கிளாஸ் ஆரம்பிக்கலாம். மொத்தத்தில் நாங்கள் 7 பேர் தான் இருந்தோம் ஃபஸ்ட்டு கிளாஸ் ஆரம்பிக்கணும் போது. அப்புறம் ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு சொல்லி எல்லாருமா சொல்லி சரி ஆரம்பிச்சிட்டோம் எப்படியோ கிளாஸு. அது இப்போ எனக்கு நான் யோசித்து பார்க்கும்போது அது ஒரு சிவன் வந்து கொடுத்த அருளால் தான் எனக்கு இந்த ஒரு திருமந்திர கிளாஸை
திருமதி நான் பாடி சென்றோம். வரவேற்புரை கூறி சென்ற நமது கேரள சமய வகுப்பு துணை அமைப்பாளர் ஆன்மீக பணி செய்யும் திரு MN Harish அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பாட்டுக்கு பாட்டு போட்டி. முதல்ல பாடக்கூடியது அனஸ்வரா டீம். இருந்தே பாடலாம், பிரச்சனை இல்லை.
பம்ம பம்மதாம் தைய தைய.
சதா அப்படின்னு இருக்காங்க, ஆ அப்படின்னு இருக்காங்க. ஆ என்று இடத்துல தொடங்கக்கூடிய ஒரு பாடல்.
ஆலயமணியின் ஓசையை
நான் கேட்டேன்,
அருள்மொழி கூவும் பறவையின் ஒலி கேட்டேன், என் இறைவன் அவன்
ஆ ஏ அவனே ஏ
ஏலேலம் கிளியே என்னை தாலாட்டும் இசையே, உன்னை பாடாத நான் இல்லையே, அடி கண்ணம்மா உன்னை பாடாத நான் இல்லையே.
ஏ அங்கே ஏதான்.
Sound sound, mike mike.
தினம் பாடும் குயில் அல்லவா, என் பாடல் அவன் தந்த மொழி அல்லவா.
ஆதியும் நீயே மாதவ மணியே மாணிக்க ஒளியே மணிகண்ட சுவாமியே ஐயப்பா. ஆதியும் நீயே அந்தமும் நீயே ஹரிஹர சுதனே ஐயப்பா. மாதவ மணியே மாணிக்க ஒளியே மணிகண்ட சுவாமியே ஐயப்பா. குழந்தையும் நீயே தெய்வமும் நீயே கருணாகரனே ஐயப்பா.
பா ஐயப்பா, அங்கே ஆதான் வரும்.
இல்ல பா பா
பா பா
பா பா.
பா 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 பி பி
பாவம் நானே கேட்டும் நான் பாட வைத்தேனே.
பாட்டும் நானே பாவம் நானே. நீங்க எல்லாம் எதுக்கு வந்திருக்கீங்க? கூட்டத்தில் எழும்புங்க, எழும்பு, மைக் அங்க வரும். நீங்க இல்லைன்னா நீங்க இங்க வரணும். அங்க கண்டிப்பா எழும்புங்க. பாடலைன்னா சாப்பிடுவாங்க. அவங்கள திருப்பி நா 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 அந்த பக்கம், நா பக்கம், நா பக்கம்.
நானே.
நீங்க உங்களுக்கு
இந்து கலாதினமோ.
நீங்க வாங்க, இங்க வாங்க, வாங்க. எழும்புனா போதும், மைக்கு உங்களுக்கு தருவோம்.
நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. பாசம் ஒரு நேசம் கண்ணார கண்டாயின்றே. நானாக நான் இல்லை தாய்.
தா தா. வானம்.
மடி மீது.
மா, இந்த பக்கத்துக்கு மா. நடுவில் இருக்கிற பாடுறாங்க. வாங்க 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 வாங்க.
மண்ணில் வந்த நிலவே,
மண்ணில் வந்த நிலவே, என் மடியில் பூத்த மலரே, நிலவே மலரே. கேளுங்கோ தாப்போடும் விட சொல்லுங்கோ. ஓ ஓ அமைதி, நிறுத்தி, நான் நிறுத்தி. ஓ.
ஓமென்றால் ஓடியும் வருவாள் அன்னை பராசக்தி. ஆமென்றால் ஆடியும் வருவாள் ஆதி பராசக்தி. ஓமென்றால் ஓடியும் வருவாள் அன்னை பராசக்தி. ஆமென்றால் ஆடியும் வருவாள் ஆதி பராசக்தி.
சக்தி. தா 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 மைக்கு தா.
தந்தான.
தெற்கு அடிக்குது காத்து, தாழம்பூவத்தான் பார்த்து.
தா இங்க தா தூ ஓகே தூ தாவக்கம் எல்லாம் பாடலாம். இங்க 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 வந்து
பாடட்டா? துளியில வந்து நீ பாடு.
அது பாடியாச்சு பாடியாச்சு பாடியாச்சு.
வானத்து மின் விளக்கே.
ஆழியிலே கண்டெடுத்த அற்புத ஆழிமுத்தே, தொட்டில் மேலே முத்துமா. திருமந்திரம் டீம் ஒரு நல்ல கைதட்டல் அவர்களுக்கு கொடுங்க. ஆளை தட்டுங்க. நாலு பாட்டு பாட்டு நான் தோற்று மாதிரி வருத்தப்பட்டு கூடாது. வாழ்த்துக்கள். அடுத்த போல நம்ம விளையாடு சின்ன கொஞ்சம் சின்ன விளையாட்டுகள். Ready, 1 2 3. Wow. Rama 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 என்று நாமம் சொல்லி பாடுவோம், என்று நாமம் சொல்லி பாடுவோம். கிருஷ்ணா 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 என்று பஜனை செய்து பாடுவோம். மாங்கடல் கிருஷ்ணா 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 என்று பஜனை செய்து பாடுவோம். இளமக விட்டல் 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 என்று கையை தட்டி பாடுவோம். ஓடி ஓடி ஸ்பீடா ஸ்பீடா விட்டல் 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 என்று ஸ்பீடா ஓடி பாடுவோம். ஸ்பீடா ஓடி. இந்த அம்மா ஒட்டி போவாங்க, சேக ஒட்டிங்க, நீங்க போங்க. சேக ஒட்டி போவாங்க, சேக ஒட்டி போவாங்க. கள்ளக்களி கள்ளக்களி. ராமா ராமா ராமா. ஓடுங்க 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 ஓடுங்க. சேகங்க நீங்க கேட்டு ஓடுங்க, நீங்க ஓடுங்க. அவுட்டு இல்லைன்னா speed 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 தான். எத்தனை கேப் ஓடுங்க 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 ஓடுங்க. ஓடு ஓடு ஓடுங்க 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 ஓடு. தூர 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 தோடு தூர தோடு தூர தோடு தூர தோடு. 4 ஜெயக இருக்கின்றது. 5 பேரில் யார் இப்பொழுது வெளியே போக போகிறார் என்று இப்பொழுது பார்ப்போம். சேக பார்த்துட்டு ஓடாங்க. சேகலை தொட்டா அவுட்டு, சேகலை தொட்டா அவுட்டு.
ஓட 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 ஓடுறதுக்கு ஓடுறதுக்கு ஓட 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 ஸ்பீடா ஸ்பீடா ஓடணும். ஓடாம இருந்தா முடியாது. ஓடுனா தான் பிரைஸ், ஓடுனா தான் பிரைஸ், ஓடுனா தான் பிரைஸ். யாருக்கு மூணாம் பரிசு கிடைக்க போகுதுன்னு பார்ப்போம். ஓடுங்க ஓடுங்க. கடவுளை மூணாம் கிலோ கிட்டுச்சே அந்த நெஞ்ச வச்சு சந்தோஷம். ஓடுங்க. Speed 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 speed. மூணாம் பரிசு பேர் சொல்லுங்க. மூணாம் பரிசு அவங்க பேர், அவங்க பேரு. ஓடட்டு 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 ஓட பரிசு பரிசு. யார் வெற்றி கனியை பறிக்க போகிறார்கள் என்று பார்ப்போம். ஓடுறான் ஓடுறான் ஓடி ஊதி இல்ல. ஓடுறான் ஓடுறான் ஓடுறான். யாராவது வராங்களா இப்போ? இல்லையே, தொடங்க போகுது. வலது பக்கத்துல பாஸ் பண்ணி போயிட்டே இருக்கணும் பந்து. போட்டு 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 போட்டு. கை பந்து கீழே போட்டா அவுட்டுன்னு. பந்து கையில இருக்கணும், கையில வாங்கணும். கீழே போட்டா அவுட்டு. ராம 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 என்று நாம சொல்லி கீழே போட்டா அவுட்டு. வாங்க, அவுட் ஆகும். பேக்ல வாங்க, பேக்ல வாங்க. பெண்கள் லெமன் ஸ்பூன் போட்டி முதல் பரிசு பார்வதி. அவங்க இருக்காங்க. பார்வதிக்கு பார்வதியை பரிசு கொடுக்கும் காட்சியை பார்க்கின்றோம். இரண்டாம் பரிசு அஜிதா. மூன்றாம் பரிசு வினோதா. மூன்றாம் பரிசு வினோதா, திருமதி வினோதா. அடுத்து பார்வதி அம்மா அமருங்கள். ஆண்கள் ஸ்பூன் அண்ட் லெமன் போட்டி பரிசு வழங்கற்காக முருகானனை அழைக்கின்றேன். ஆண்கள் லெமன் ஸ்பூன் போட்டி முதல் பரிசு குமாரதாஸ். வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தார், திருப்பி இழுத்து கொண்டு வந்துருக்கு. இரண்டாம் பரிசு திரு சுரேஷ். மூன்றாம் பரிசு திரு ரத்னமணி. அடுத்து ஜெய சுற்றுதல் போட்டி பரிசு வழங்குவதற்காக திருமதி ஜெகதம்மா அவர்களை அழைக்கின்றோம். முதல் பரிசு காயத்ரி. இரண்டாம் பரிசு கோல்டு.
தங்கம். மூன்றாம் பரிசு சுனிதா. அல்லி மலருக்கு கொண்டாட்டம் என்னை பார்க்கையிலே. அடுத்த பரிசு வழங்குவதற்கு அல்லி டீச்சர் அழைக்கின்றோம். வாங்க, வாங்க, வாங்க. சத்தியமா 10 விளையாட்டு போட்டி நினைச்சிட்டு வந்தேன், நேரம் கிடையாது. அடுத்து தீபாவளி கொண்டாடணும், அப்ப நமக்கு நிறைய. வாங்க. பந்து கைமாறுதல் போட்டி முதல் பரிசு சுதா, சுதா முருகன். ஐயோ, இந்த போட்டிக்கு முருகன் நாட்டு பிரைஸ் வந்துருக்கியா? பந்தினை கைவிட்டு കളഞ്ഞ പോലെ முருகன் நீட்டுறாரு. இரண்டாம் பரிசு ஷீவா, மூன்றாம் பரிசு வனஜா. நம்முடைய திருமந்திரம் வகுப்பினுடைய அருமையான ஒரு ஓண கொண்டாட்டம் மிக மகிழ்ச்சியாக நடந்து முடிந்தது.
மனுஷனை கிட்டி.
இதிலே பங்கு பெற்றவர்கள், கலந்து கொண்டவர்கள், பரிசு பெற்றவர்கள், பரிசு பெறாதவர்கள் அத்தனை பேருக்கும் மிகுந்த மகிழ்ச்சிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சி இங்கே நிறைவு பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. அனைவருக்கும் மகிழ்ச்சி. ஆறுதல் பரிசு போன வழியில் 12,000 கொடுத்துட்டு போய்.
எனது அருமை தம்பிக்கு ரொம்ப நன்றி.
இப்படி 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 இப்படி.
ஒரு.